ஹாய், இன்றைக்கி நாம் ஒரு கொத்தமல்லி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதை தனியாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் போதும், நிறைய போட்டால் கசப்பு இருக்கும். அதனால் கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரே ஒரு பூண்டு, பெரிய பல் பூண்டு, ஒரு முழு பூண்டு இதில் போட்டுக்கிறோம். வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதக்கிடலாம் நல்லா. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது ஸ்டவ்வை நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், வெறும் மிளகாய் பொடி இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஸ்லோலியே வச்சு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ இது கூட கட்டி பெருங்காயம், கொஞ்சம் கட்டி பெருங்காயம் அரைக்க தான் போகிறோம், அதனால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிறோம். இந்த புளியும் இதிலேயே சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டுமே பச்சை வாசனை போயிடுச்சு, புளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக என்ன, இதை நல்லா கட் பண்ணி அலசி மண் இல்லாமல் வச்சுருக்குறோம். இந்த கொத்தமல்லியை இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லியை வதக்கலாம். கொத்தமல்லி ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே நல்லா வதங்கிடும்.
இந்த கொத்தமல்லி வதங்கிடுச்சு. இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். இந்த கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இது கூட நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஸ்லோ பண்ணிக்கலாம், இன்னும் ரொம்ப வேணாம். கடுகு பொடிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சது, இந்த கொத்தமல்லி அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே இந்த ஜாரில் கடைசியாக கொஞ்சம் தண்ணியை நம்ம அலசி வச்சுட்டு அதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கலர் மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வாக ஸ்பீடில் வச்சிடலாம். ஹையில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஓரெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறோம். ஒரு 1.5 ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்து நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விடலாம். ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம கலரலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்குறோம். அந்த பொடியை இதில் கடைசியாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த கொத்தமல்லி தொக்குல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, பசியை நல்லா தூண்டும். அதே மாதிரி இது எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இந்த இடியாப்பம் எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.